Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். kubera படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கில் ரிலீஸ் ஆயிடுச்சு. dhanush வந்து ஒரு பிச்சைக்காரனாக நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்டர் பார்த்தாலே தெரியுது அப்படின்லாம் இருக்க, இந்த படத்தில் வந்து என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, dhanush வந்து ஒரு ஹோம்லெஸ்ஸாக நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எப்படி பொலிட்டிக்கல் மாஃபியா டான் ஆகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அனதர் சென்சேஷனல் மெசேஜ் வந்து national award winner director Sekhar கம்லூட்ட இருந்து கிடைக்க போகுது அப்படின்னு தெரியுது. நாகார்ஜுனா வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஃபீமேல் லீடாக வந்து ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறாங்கன்னு இருக்க, எப்படி இருக்க போகுது இந்த படம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த லைன் கேட்டோடனே க்யூரியஸாக இருக்குது. இதே மாதிரி தான் வந்து பிச்சைக்காரன் படத்தோட பிளாட் இருந்தாலும் ஆனால் வந்து அதோட ஸ்க்ரீன் ப்ளே வேறு, இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வேறு அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அந்த படம் அப்படிங்கிறது தான். அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அப்டேட்டையும் கூட சீக்கிரமே நாங்களே அப்டேட் பண்ணுறோம். அந்த வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.